திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அருந்திய காலத்து அற்பமாய்வின் பேரோடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 17ஆம் நாள். பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை, எட்டாம் வளர்பிறை காலை 8 மணி வரை விசாகம் விண்மீன் இன்று நாள் முழுவதும். திருக்குறள் 88. பரிந்தோம்பி பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வித்தலைப்படாதார். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி. மூன்றாம் திருமுறை. கரைதல் ஒன்றுமிலை கருத வல்லார் தமக்கு உறைவில் ஊனமிலை உலகினில் மன்னுவர் திரைகள் பொங்க புனல் பாயும் தேவன்குடி அறையில் வெண்கோவனத்தடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்று அடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்க்கு எல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. திருநீலகண்ட நாயனார், நம்மாழ்வார், திருவாய்மொழி நம்பி, தாயுமானவர், அன்னமாச்சாரியார், நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை ராமானந்த அடிகளார், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு காராயில் திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் மின்மீன் ஏழாம் திருமுறை. தலையிடையார் வழி சென்றகம் தோறும் திரிந்த செல்வர் மலையுடையால் ஒரு பாகம் வைத்தார்கள் துதைந்த நன்னீர் அலையுடையார் சடை எட்டும் சுழல அருநடம் செய் நிலையுடையார் உறையும் இடமாம் திருநின்றியூரே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலர்நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் 27. உய்தி நெஞ்சமே வாக்கினை மௌனமாக்கு இளையெனில் உளதே சொல் மெய்தரும் சொல்லும் பொய் நயம் பயக்கிலாயிடத்தின் அது உடைத்தேனும் பொய்தரும் சொல் யான் செய்தேன் பிறர் செய்தாரெனின் அவை போனாலும் மெய்தரும் சிவமின்று இது என்று ஒன்றை நீ இசைத்தல் பொய்யனத்தேரே. பதிற்றுப்பத்தந்தாதி கைலை குருமணி தமிழர் ஒளிவாட்டுத் தந்தை அருளை செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி 19வது பாடல். போற்றி செய்து நீரணிந்து உருத்திர சாதனம் அனைத்தும் பொருந்தி மேலாய் சாற்று குரு ஆதியரை வணங்கி என்பால் மனம் நெகிழ்ந்து தாழ்ந்து இறைஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை மன்றுளாடிய தாளை வழுத்துவையேல் தோற்றும் உள்ளொளி என்ன தூய அருள்நெறி காட்டும் தூய்மை தேவே. சிற்றம்பலம்.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இந்திரா பிரியதர்சினியின் தங்கை எவந்திகா, கனிமொழியின் தம்பி பரணி அரவிந்த், வணிகவியல் ரேணுகா, தேவிகா, காளிதாசு ஆகியோரும் மணநாள் காணும் அமெரிக்க சதீஷ் வீணு இணையர்களும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். போர், பகை, வன்முறை, பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று அமைதியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்று நற்றுண்டடியினம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவி ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கைலை குருமணியவர்களின் நூற்றாண்டு விழாவையொட்டி கிராமங்கள் தோறும் நடைபெறும் ஒரு கிராமம் ஒரு அரசமரம் என்கின்ற நிகழ்வின் அடிப்படையிலே இன்று ஈரோடு மாவட்டம் தளவாய்ப்பேட்டையிலே மரம் நடும் நிகழ்வு நடைபெறுகின்றது. அதிலே கலந்து கொள்ளுகின்றோம். அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.